அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸ் வந்து நம்ம சொல்ல இருக்கோம். என்ன அவேர்னஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் தமிழ்நாடு RTI ஆர்வலருடைய இயக்கம் சார்பாக ஒரு மாபெரும் RTI ஆர்வலருடைய மாநாடு நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டை குறித்து நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். அந்த மாநாட்டுக்கு நிதி திரட்டும் நோக்கம் சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு பகுதியாக நிலம் உங்கள் எதிர்கால என்ற அறக்கட்டளையின் அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் வந்து நமக்காக இந்த மாநாடு சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்க அங்கங்கே கட்டண பயிற்சி வகுப்புகள் நடத்தி அதில் வரக்கூடிய லாபத்தை அவங்க அப்படியே எடுத்து நம்முடைய மாநாட்டு குழுவிற்கு வந்து அவங்க தந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா முதல் முதல்ல ஜெஸ்ஸியில் ஒரு 3 நாள் பயிற்சி வகுப்பு நடத்தினாங்க, ஆவண எழுத்தர் பயிற்சி வகுப்பு. அதில் வந்து கிடைச்ச லாபத்தை அப்படியே மாநாட்டு குழுவுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சேலத்தில் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடத்தினாங்க. அதே மாதிரி கடலூரில் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடத்தினாங்க. இதெல்லாம் வந்து மாநாடு சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக அவங்க கட்டண பயிற்சி வகுப்பு நடத்துகிறாங்க. நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மீண்டும் இந்த மாதிரி எங்கே நடக்கும், அப்படி நடக்கிற இடத்த சொன்னீங்கன்னா நாங்களும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய உறவுகள் கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ மீண்டும் ஒரு பயிற்சி வகுப்பு நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மதுரையிலேருந்து நத்தம் போகக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கடவூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஜெஸ்ஸி அப்படின்னு ஒரு வளாகம் இருக்குது. அந்த வளாகம் ஒரு இயற்கை சூழல் சார்ந்த ஒரு வளாகம், அருமையாக இருக்கும். அந்த வளாகத்தில் நாங்கள் 2-3 முறை நாங்கள் அந்த வகுப்பு நடத்தியிருக்கோம். அங்கே ரொம்ப இயற்கை சார்ந்த விஷயமா அழகாக இருக்கும். உண்மையிலே நம்ம இயற்கையோடு ஒன்றித்து அந்த வளாகத்துக்குள்ள நம்மளால் இருக்க முடியும். நிறைய அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல தான் இப்போ மறுபடியும் ஒரு 3 நாள் ஆவண எழுத்தர் பயிற்சி வகுப்பை நடத்துகிறாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி இந்த 3 நாள் வந்து இந்த பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறாங்க. இதில் தங்குவதற்கு இருப்பிடம் அங்கேயே வந்து அரேஞ்சு இருக்குது. உணவு, தேநீர் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. இந்த 3 நாளும் எல்லாமே வந்து தந்துடுவாங்க. ஆனால் வந்து இதற்கென்று ஒரு கட்டணம் நியமிச்சிருக்கோம். அந்த கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். சரி, இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுனால எங்களுக்கு என்ன யூஸு அப்படின்னா, நீங்கள் 2 விஷயம் பண்ணலாம். ஒன்று, நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக உருவாகலாம். தொழில் முனைவோர் மீன் பத்திர எழுத்தராக நீங்கள் மாற முடியும். பத்திர எழுத்தர் அப்படின்னு நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு வழக்கறிஞர் தான் பத்திர எழுத்தராக மாற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா யாராவது நல்ல பயங்கரமான ஒரு பொலிட்டிஷியன், ஒரு அரசியல்வாதி சார்ந்த ஒரு நபர்கள் தான் வந்து பத்திர எழுத்தர்களை மாற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி பத்திர எழுத்தருக்கான உரிமம் வாங்கி அந்த பத்திர எழுத்தருக்கு எப்படி நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக்கொண்டு நம்ம எப்படி செய்வதுன்னு தெரிந்து கொண்டாலே உரிமம் வாங்கி நாம் எல்லாம் பத்திர எழுத்தராக மாற முடியும். அதை சிம்பிளாக அந்த 3 நாள் வகுப்பில் என்னென்ன தலைப்புகளில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா நீங்கள் பத்திர எழுத்தராக மாற முடியும் அப்படிங்கிறதுல அண்ணன் வந்து பரஞ்சோதி பாண்டியன் ஒரு லிஸ்ட்டு போட்டு இந்தந்த தலைப்பின் கீழே உங்களுக்கு நாங்கள் இதை எடுக்க இருக்கோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்ன தலைப்பின் கீழே அங்கே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்காங்க. ஆகவே நீங்கள் தொழில் முனைவாராக நீங்கள் மாறும்போது அது உங்களுடைய சுய தேவைக்கும் நீங்கள் அதை பயன்படுத்த முடியும் இல்லையா? ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொதுநலத்திற்காக நீங்கள் வந்து ஒரு பங்கு கொடுத்தீங்க அப்படின்னு நினச்சிக்க முடியும். எப்படி பொதுநலம் அப்படின்னா, இப்போ RTI ஆர்வலருக்கு மாநாடு நடக்குது இல்லையா, அந்த மாநாட்டிற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நன்கொடையிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தை அந்த மாநாட்டு குழு கொடுத்துருவாங்க அண்ணன். ஸோ அப்படிங்கிற போது நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ண முடியும். ஒன்று பொதுநலமும் பண்ண முடியும், ஒன்று உங்களோட சுய தேவையை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த ரெண்டு விஷயத்திற்காக இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்குங்க. வருகிற 18, 19, 20 இந்த 3 நாட்கள் நடக்கும். ஸோ இங்கே என்ன தலைப்பின் கீழே நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஓரலாக வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, பதிவு மற்றும் பதிவுத்துறை வரலாறு இதை சொல்லுவாங்க. ரெண்டாவது, பதிவு செய்தல் சொத்தின் நிலை மாறுகிறது. மூன்றாவது, எந்தெந்த ஆவணங்களை பதியலாம், அதை எங்கு பதியலாம். 4, அசையும் சொத்து அசையா சொத்து. 5, வழிகாட்டி மதிப்பும் சிக்கல்களும், சார்பதிவாளர் அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய புத்தகம் 6, 5 குறித்து சொல்கிறாங்க. 6, வில்லங்க சான்று வில்லங்கங்கள் சம்மந்தமாக பேசுகிறாங்க. 7, காப்பி ஆஃப் டாக்குமெண்ட். 8, காலாவதி ஆகி போன நகல் எழுத்தர்கள். 9, ஆவண எழுத்தர்களின் தற்போதைய நிலை. 10, வழக்கறிஞர்கள். 11, கிரைய பத்திரம். 12, கிரைய அக்ரிமெண்ட் பத்திரம். 13, பாகப்பிரிவினை. 14, தானப்பத்திரம். 15, குடும்ப ஏற்பாடு பத்திரம். 16, விடுதலை பத்திரம். 17, சம்மத பத்திரம். 18, பரிவர்த்தனை பத்திரம். 19, பவர் பத்திரம். 20, உயில் பத்திரம். 21, ரத்து பத்திரம். 22, பிழை திருத்தல் பத்திரம். 23, அடமான பத்திரங்கள். 24, குத்தகை வாடகை பத்திரங்கள். 25, இன்டிமெண்ட் ஜாமீன் பத்திரம். 26, வசதி உரிமை. 27, உறுதிமொழி பத்திரம். 28, முறையாக ஆவணம் எழுதும் முறை அப்படிங்கிற 28 தலைப்பின் கீழே அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் உங்களுக்கு இது பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பதிவுத்துறை இணையதளத்தில் எப்படி பத்திரங்களை பதிவேற்றம் செய்வது, டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டில் எப்படி பத்திரங்களை பதிவேற்றம் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி அளிப்பதற்காக திரு மோகன் ஆர்கே பதிவகம் அவங்க வந்து வர்றாங்க. உங்களுக்கு வந்து அதை குறித்து அவங்க பயிற்சி அளிப்பாங்க. அவங்க என்னென்ன அந்த தலைப்பின் கீழே பேசுவாங்க அப்படின்னா, அதை குறித்தான ஒரு முன்னுரை பேசுவாங்க. 2, ஆன்லைனில் ஐடி எப்படி உருவாக்குவது. 3, விக்கிரக உடன்படிக்கை, கிரைய உடன்படிக்கை ஆவணம். 4, விக்கிரய பத்திரம். 5, அடமான பத்திரம். 6, குடும்ப ஏற்பாடு பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம். 7, விடுதலை பத்திரம். 8, பாக பிரிவினை பத்திரம். 9, தானப்பத்திரம். 10, உரிமை ஆவண ஒப்படைப்பு. 11, பைசல் ரசீது பத்திரம், அதாவது பணப்பற்று பத்திரம். 12, விடுதலை பத்திரம். 13, சம்மத பத்திரம். 14, உயில் பத்திரம். 15, உயில் ரத்து பத்திரம். 16, ரத்து பத்திரம், அக்ரிமெண்ட் ரத்து, பவர் ரத்து, இது சம்மந்தமாக பேசுகிறாங்க. 17, பொது அதிகார ஆவணம், பவர் பத்திரம். 18, பரிவர்த்தனை பத்திரம். 19, பிழை திருத்தல் பத்திரம். 20, வில்லங்க சான்றிதழ் விண்ணப்பித்து பெறுவது. 21, சான்றிட்ட நகலினை விண்ணப்பித்து பெறுவது. 22, பதிவு கட்டணம் செலுத்துவது, ஆன்லைனில் எப்படி செலுத்தலாம். 23, முத்திரைத்தாளினை ஆன்லைனில் சேர்ப்பது எப்படி. 24, உருவாக்கப்பட்ட தற்காலிக ஆவண எண் கொண்டு டிபிஎன் மீண்டும் எப்படி பத்திரங்களை உருவாக்குவது, 25 டோக்கன் எடுப்பது, அதை எப்படி பிரிண்ட் செய்வது, 26 சங்கம் எப்படி பதிவு செய்வது, 27 அறக்கட்டளை எப்படி பதிவு செய்வது, அதுக்கு இந்த தலைப்பின் கீழே வந்து திரு மோகன் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அதில் 28 தலைப்பு, இதில் ஒரு 27 தலைப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆவணங்கள் தயாரிக்கும் முறை, இதை குறித்து யார் பயிற்சி அளிக்கிறாங்க அப்படின்னா திரு சரவண மாரியப்பன் வந்து பயிற்சி அளிக்க வர்றாங்க. அவங்க என்னென்ன தலைப்பின்களை பயிற்சி அளிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆவணங்கள் தங்களிடம் மறு ஆவணங்கள் பதிவு செய்ய வரும்போது சரிபார்க்க வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன, ரெண்டாவது ஆவணங்கள் தயாரித்தல், மூன்றாவது ஆவணங்கள் மதிப்பீடு கணக்கிடுதல், நான்காவது ஆவணங்களுக்கு முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் கணக்கிடுதல், ஐந்தாவது வில்லங்க சான்று பெற மனு செய்தல், ஆறாவது ஆவண நகல் பெற மனு செய்தல். இந்த தலைப்பின் கீழே திரு சரவண மாரியப்பன் அவர்கள் வந்து எடுக்க இருக்காங்க. மேலும் இந்த வகுப்பு தொடர்பாக நீங்கள் முன்பதிவு செய்யணும் அப்படின்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளலாம். நிச்சயமாக இது உங்களுக்கு உதவும். இதை நான் வாட்சி காட்டினால இதை அப்படியே எழுத்து வடிவில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் வந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த 18, 19, 20 இந்த 3 தேதிகள் நடக்கக்கூடிய இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு மாநாட்டிற்கு உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் தெரிவிங்க. எல்லாம் சொன்னிப்பா கட்டணம் எவ்வளோன்னு சொல்லலையப்பா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வெறும் 7999 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதாவது 8000 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி. ஸோ இந்த நிர்ணயம் இந்த பயிற்சிக்கானது. 8000 ரூபாய் நம்ம கொடுக்குறோமே அப்படின்னு நீங்கள் வந்து ஆதங்கப்பட வேணாம். அதில் முக்கால்வாசி சாப்பாட்டுக்கும் தங்குறதுக்கும் எல்லாத்துக்கும் போயிடும். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தை எடுத்து தான் மாநாட்டிற்காக திரு பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் தந்துருவாங்க. அப்படி தருகிற அந்த புகைப்படத்தையும் கூட அந்த நிகழ்வையும் கூட நம்முடைய சேனலில் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக நம்ம பதிவேற்றம் செய்கிறோம். எல்லாம் ஒளிவு மறைவு இல்லாத நிர்வாகம் தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதனால் எதையுமே உங்கள்கிட்டேருந்து கண்டிப்பாக ஏமாற்றி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிட மாட்டோம் அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஆகவே நீங்கள் ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்று, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் அதை பயன்படுத்துறதுக்கு இந்த வகுப்பை யூஸ் பண்ணிக்கிறீங்க. ரெண்டாவது, இந்த சமூகம் சார்ந்த ஒரு தேவைக்காகவும் நீங்கள் உங்களுடைய இந்த வகுப்பை வந்து நீங்கள் கலந்து கொண்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோவை சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் பகிருங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நன்றி.